காஞ்சிபுரத்தில் இயேசு கிறிஸ்துவின் சிறப்பான கிறிஸ்மஸ் விழா வரும் டிசம்பர் 25ஆம் தேதி உலகம் முழுவதும் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில், காஞ்சிபுரம் காமராஜர் வீதியில் பஸ் நிலையம் அருகே எப்சிபா ஜெபக்குழு மற்றும் காஞ்சிபுரம் அனைத்து போதகர்கள் இணைந்து நடத்திய கிறிஸ்துமஸ் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ் கலந்து கொண்டு கேக் வெட்டி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து சிறப்புரையாற்றினார்.
இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் திமுக முதலாவது பகுதி செயலாளர் கே. திலகர், முதலாவது மண்டல குழு தலைவர் சசிகலா கணேஷ், நான்காவது மண்டல குழு தலைவர் எஸ். மோகன், முதலாவது பகுதி திமுக துணை செயலாளர் ரா. வினோத்குமார், காஞ்சிபுரத்தை சேர்ந்த மூத்த போதகர் pastor Alleluia Samuel, pastor Moses Nesian, pastor Samson Kamaraj, pastor Samson, pastor Stephen, Kuruvimalai pastor யூதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியினை பாஸ்டர் யோகு ஞானப்பிரகாசம் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எப்சிபா ஜெப குழுவினை நடத்தும் டாக்டர் ஞானதுரை, டாக்டர் டிலைட்டா ஜெனிஃபர் மற்றும் செவிலிமேடு ஜான்சன் ஆகியோர் மிக சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனைவருக்கும் கேக் மற்றும் இனிப்பு வகைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சென்னையை சேர்ந்த தேவ செய்தியாளர் என் மகனேச கோ. ஜே. ஜெயரூபன் கலந்து கொண்டு இயேசுவின் செய்தியை கூறினார்.